ருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ വിധിയായ് ഗുരുവായ് വരുവായ് അരുളവായ കുഹനീ ഗുരുവായ് ഉളതായി മറുവായ് മലരായ് മണിയായ് ഉളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് ഗുരുവായ് വരുവായ് വരുവായരുൾവായ ഗുഹനി உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் உளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாயில மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனீ